வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். திருவொற்றியூர் K.K.சாமி ஆப்டிகல்ஸில் ஒரு கண் கண்ணாடி பிரேமில் ஐந்து வித கண்ணாடிகள் மாற்றிக்கொள்ளும் கண் கண்ணாடி அறிமுகம். சென்னை பிராட்வேயில் பல வருடங்களாக கண் கண்ணாடி வியாபாரம் செய்து வந்த கே கே சாமி ஆப்டிகல்ஸ் ராயபுரத்தில் கிளையுடன் கடந்த ஐந்து வருடங்களாக சென்னை திருவொற்றியூர் தேரடி அருகில் திருவொற்றியூர் நெடுஞ்சாலையில் புதிய கிளையில் கே கே சாமி ஆப்டிகல்ஸில் கண் கண்ணாடி வியாபாரம் செய்து வருகின்றனர். நிறுவனத்தின் உரிமையாளர் அரிமா கோபியுடன் அவரின் மனைவி ஜி தேவகி, மகன் ஜி சபரிவாசன், மகள் ஜி தர்சினி ஆகியோர் கண் கண்ணாடி வியாபாரம் செய்து வருகின்றனர். மேலும் கண் பார்வை குறைபாட்டை பரிசோதனை செய்து கொள்வதற்கு ஏற்ற வசதியும் அமையப்பட்டுள்ளது. தற்போது புதுவிதமாக ஒரு கண் கண்ணாடி பிரேமில் ஐந்து விதமான கண்ணாடிகள் பொருத்திக் கொள்ளக்கூடிய வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது. கண்ணாடியில் கண் பவருக்கு ஏற்ற கண்ணாடியுடன் இரவில் வாகனம் ஓட்டுவதற்கு ஏற்ற ஒரு கண்ணாடி, வெயில் நேரத்தில் சாலையில் பயணம் செய்யும் போது கண்களில் தெரியும் கானல் நீர் காட்சியை தடுக்கக்கூடிய கண்ணாடி உள்ளிட்டவையுடன் ஸ்டைலிஷிற்காக மேலும் இரண்டு விதமான கண்ணாடிகளை கொண்டுள்ளது. இக்கண் கண்ணாடி தமிழகத்தில் சென்னை திருவொற்றியூரில் அமைந்துள்ள கே கே சாமி ஆப்டிகல்ஸில் கிடைக்கிறது. ஆண் பெண் இருபாலரும் பயன்படுத்தக்கூடிய இக்கண் கண்ணாடியில் எளிமையாக காந்த வசதியால் இதனுடன் வரும் கூடுதலான ஐந்து கண்ணாடிகளை தேவைக்கு ஏற்ப மாற்றி அமைத்துக் கொள்ளலாம். இக்கண்ணாடியினை சினிமா சிரிப்பு நடிகர் சின்னி ஜெயந்த் கடைக்கு நேரில் வந்து வாங்கிச் சென்றார் என்பது மிக குறிப்பிடத்தக்கது.
அது வந்து போலரைட்.
பட் இதுக்கு வந்து நீங்கள் இதுதானே பண்ணலாம், பவர் தானே பண்ணலாம்.
பவர் இதுல போடுவோம்.
இது
அது அப்படியே மேலே அட்டாச் பண்ணிக்க வேண்டியதுதான். அது அதே அது மேலே போட்டு ஆ இதுல
ஓகே. சூப்பர். ரெஜிஸ்டர் ரெஜிஸ்டர் ஆகிட்டார் அவரு.
இதனைத் தொடர்ந்து எஸ் வி எம் ப்ரமோட்டர்ஸ் உரிமையாளர் அரிமா முருகன், சின்னத்திரை நகைச்சுவை நடிகரும் செல்வி கிளினிக் மருத்துவருமான ராஜ்குமார், அம்மை அப்பர் சேவை மைய நிறுவனர் மற்றும் திரைப்பட இயக்குனர் ஏ சி எல் சீனிவாசன் ஆகியோர் முன்னிலையில் இக்கண்ணாடியினை அறிமுகம் செய்தனர்.
ம் அதாவது மு- அதுல வந்து பவர் கிளாஸா ஒண்ணு நீங்க போட்டுக்கலாம்.
இதுல வந்து நாலு வருமா, அஞ்சு வருமா?
அதுக்கப்புறம் இதுல இது ஒண்ணு, மொத்தம் நாலு பீஸ் வரும். அதுல ஒண்ணு ஸ்பெஷலா பாத்தீங்கன்னா போலரைட் கிளாஸ். அது ஒண்ணுல மட்டும் போலரைட் வரும், மத்ததெல்லாம் கூலிங் கிளாஸா வரும். நீங்க அது வேணும் போது எந்தெந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்க கலர் அதை மாத்தி போட்டுக்கலாம். நல்லா அழகா இருக்கும்.
ஒன் ஃப்ரேமு ஃபோர் பிளஸ் இது ஒன் பிளஸ் ஃபோர்.
ஆ, ஃபோர் பிளஸ்.